கரூர் பெருந்துயரத்திற்கு பக்கா போட்டிருப்பதாகவும் அவர்களுக்கு பேச அனுமதி கொடுத்தது யார் என்ற மக்கள் கேட்கிறேன். நூறு அடி சாலையில பாதி சாலை பஸ் அவரு அடி நாற்பது தான் இருக்கு அது முதல் தவறு அங்க முதல்ல பிரச்சனை எங்க ஆரம்பிக்குதுன்னா அந்த

பதில் சொல்லு இன்னைக்கு சிசிடிவி புட்டேஜ் எல்லா இடத்துலயும் சுத்துது அந்த யார் நபர் என்பதும் இன்னைக்கு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு இது வரைக்கும் கைது பண்ணாங்க விஜய் கைதாவாரா புஷி ஆனந்த் கைதாவாரா நிர்மல் குமார் கைதாவாரா மட்டும் பிரஸ் பீப்பிள் பெருசா பண்றீங்களே அந்த செரும வீசாத அவரை கைது பண்ணுச்சு அரசு அது ஏன் யாரும் போட மாட்டேங்கிறீங்க ஏன் போட மாட்டேங்கிறீங்க யார் போட்டது செருப்பு யார் கல்லு எரிஞ்சா யார் செஞ்சா இப்போ கட்சியில் உண்மை தொண்டன் செய்வானா அந்த மாதிரி விஜய விரும்பி வந்து அந்த கூட்ட விஜய் மேலேக்கு போடுமா அப்ப செய்தது யார் லோக்கல் ரவுடி இஸ் சாயில பண்ணிருக்காங்க இதுல மாற்றுக்காருக்கே கிடையாது அந்த ரவுடிகளை இயக்குகின்ற ஒரு சத்ரூபா வந்துடு இருக்கார் வத்தராங்க புரியதா நான் எப்ப போனாலும் விஜய் பாட்டா பாடிட்டு போயிட்டாரு நான் வசனமா பேசிட்டு தான் வந்திருக்கு இது வரைக்கும் இன்னைக்கு தமிழால எல்லா தான் போனாரு கரூர் போறப்போ மட்டும் ஏன் பிரச்சனை என்ன பிரச்சனை நான் சொல்றேன் பக்கா பிளான் பக்கா ஸ்கெட்ச் பக்கா பிளான் நான் உண்மை இல்லைன்னு யார் மறைச்சாலும் உண்மை ஒரு நாள் வெளியே வரும்